என் ஃப்ரெண்டோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
மிக்க மகிழ்ச்சி, நல்லா இருப்பாங்க. எதுக்கு காசு இருக்காங்க.
அப்புறம் இருக்குல்ல என் ஃப்ரெண்டுக்கு
மகாராஜா நல்லா இருக்கணும்.
என் ஃப்ரெண்டை வாழ்த்துங்க. இந்தாங்க. இது ஒன்று சக்கரை பொங்கல், ஒன்று புளி சாதம். திறந்து பார்த்து உங்களுக்கும் லக்ஷ்மி வீட்டுக்கும் பத்திரம், கீழே போட்டுறாம.
சரி, அந்த
அந்த தாத்தாவுக்கு நான் வந்து கொடுக்கவா? நீங்களே எடுத்துட்டு போயிடுவீங்களா?
கொடுங்க, நாங்கள் வந்து கொடுக்குறோம்.
சரியா? பத்திரம் கூட எடுத்துகிட்டு வந்துருக்கலாம்.
சரி, போய்.
சரி வாங்க. தானத்திலே சிறந்தது வந்து அன்னதானம்னு சொல்லுவாங்க. ஏன்னா சாப்பாடு ஒன்று தான் எல்லோரும் வந்து போதும்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள். வேறு எந்த இதை கொடுத்தீங்கனாலும் இன்னும் இன்னும் வேணும் வேணும்னு தான் கேட்பாங்க. ஆனால் சாப்பாடு ஒன்று தான் போதும்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்காக நாங்கள் கொடுத்த இது. அவங்க பணம் அனுப்பியிருந்தாங்க. அனுப்பி செய்ய சொல்லி எல்லார்ட்டையும் கொடுக்க சொன்னாங்க. அதனால எங்கள் கண்ணில் பட்ட எல்லாருக்குமே நாங்கள் கொடுத்துட்டே வந்தோம். அவங்க எங்களுக்கு பிறந்த நாள்னு நினச்சிக்கிட்டு எங்களை வாழ்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இல்லைன்னு சொல்லி ஒவ்வொருத்தட்டையும் என் ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாள்னு விளக்கி சொல்லி சொல்லி தான் நான் கொடுத்தேன். நான் வந்து எங்களோட பிறந்த நாளுக்கு நான் அன்னதானம் பண்ணும்போது அதை வந்து வீடியோ எடுத்து போட்டப்போ எல்லோரும் இது என்னமோ தற்பெருமையாக நான் போடுறேன்னு நினச்சிப்பாங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நாங்கள் போட்ட அந்த வீடியோவை பார்த்து தான் என் ஃப்ரெண்டு வந்து எனக்கும் ஆசையாக இருக்குது, நீங்கள் அங்கே பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நம்ம நல்லது தான் செஞ்சுருக்கோம், நம்ம போட்ட வீடியோனால் இன்னொருத்தவங்களுக்கும் அந்த எண்ணம் வருது அப்படின்றப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சில பேர் அது வந்து போடுறது வந்து பெருமைக்கு போடுறோன்னு நினச்சிப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நம்மளை பார்த்து நாலு பேர் நல்ல விஷயம் செய்யணும்னு ஆசைப்படுறது வந்து பெரிய விஷயந்தான். அது சக்கரை பொங்கல் தனியாக, புளிசாதம் தனியாக வச்சுருந்ததுனால ரெண்டுத்துலேயும் ஒன்று ஒன்று ஒவ்வொரு பேக் எல்லாருக்கும் கொடுத்துட்ருந்தோம்.
கொடுங்க, வீட்டுக்கு எடுத்துட்டு போகிறோம்.
ஆ
சாப்பாடு இருந்தால் கொடுங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு கொண்டு போகிறோம்.
இல்லை, ரெண்டு தான் இருக்கு, காலி ஆயிடுச்சு.
ரெண்டு தான் இருக்கா?
இந்தாங்க, ஒன்று புளி சாதம், ஒன்று சக்கரை பொங்கல்.
சரி, வந்து வாங்க.
இங்கே வாங்கம்மா, அம்மா
நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், உங்கள் ஃப்ரெண்டும் நல்லா இருக்கணும்.
இங்கே வாங்க, இந்த சைடு வாங்க, வீடியோவுக்கு வாங்க.
எல்லாருமே நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும், உங்கள் ஃப்ரெண்டும் நல்லா இருக்கணும்.
நன்றி நன்றி.
100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும்.
சரி, எல்லாம் காலி ஆயிடுச்சு.
சரிங்க,
ஹிந்திக்காரன் வேண்டாம் வேண்டாமா?
வேண்டாமா?
சரி இப்போ வந்தாங்க, நீங்கள் சக்கரை பொங்கல் நீங்கள் எடுத்துட்டு போங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, தீந்துருச்சு.
சரிங்க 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 சரிங்க.